வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். சத்தியவான் சாவித்திரி. நிறைய பேர் சத்தியவான் சாவித்திரி கதை தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த சத்தியவான் சாவித்திரி, அதாவது சாவித்திரி புத்தகத்தை எழுதியவர் பகவான் ஸ்ரீ அரவிந்தர். அவர் சாவித்திரி புக்கை எழுதிய பொழுது நிறைய விஷயங்களை அதில் தெரிவிச்சிருக்காரு. அது சக்தி வாய்ந்த அந்த புத்தகம் படிப்பதும் சிறப்பு. அந்த புத்தகத்தில் உள்ளதை கேட்பதும் ஒருத்தர் படித்து அதை கேட்குறதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. நான் ஒரு கதை வடிவில் அந்த புத்தகத்தில் இருக்கும் சில முக்கியமான தகவல்களை நான் சொல்லலான்ட்டு இருக்கேன். சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி அவங்க சக்தி வாய்ந்த ஒரு பெண். மாப்பிள்ளை வீட்டில் பெண் வீட்டில் பெண் கேட்பது தான் முறை. இந்த மாதிரி என் பையனுக்கு உங்கள் பெண்ணை கொடுங்கன்னு. ஆனால் சத்தியவான் சாவித்திரி அவங்க அப்பா சொல்கிறாங்க, சாவித்திரியின் தந்தை அசுவபதியோ அவர் சொல்கிறாரு, உன்னுடைய கணவரை நீயே தேர்ந்தெடு, உனக்கு ஏற்ற மணமகனை தேர்ந்தெடுத்து வருமாறு கூறி அவளை அனுப்புகிறான். ஏன் இப்படி? ஏன் என்றால் சாவித்திரி மகிமை அப்படி, அவகிட்ட யாருமே நெருங்க முடியாது, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பெண் அவங்க. சாவித்திரியின் தந்தைக்கு தெரியும் தான் பெண்ணை யாரும் நெருங்க முடியாது, அவளுடைய மகிமையை நன்கு உணர்ந்தவர். சாவித்திரி அவங்களுக்குரிய மணமகனை சத்தியவானை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் சாவித்திரியின் தந்தை சத்தியவானுக்கு அற்பாயுள் இருப்பது அவருக்கு நல்லாவே தெரியும். தன் தீர்மானத்தில் சாவித்திரி உறுதியாய் இருக்கும் மகளின் விருப்பத்தை அவர் நிறைவேற்றினார். தன்னுடைய மாப்பிள்ளையாக வரவங்களுக்கு ஆயுள் கிடையாது, அற்ப ஆயுள் தான். ஆனால் இந்த மணமகனை தன் மகள் விரும்பி தேர்ந்தெடுத்ததனால் மறுப்பு எதுவும் அவங்க தந்தை சொல்லல, மகளின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறார். விதியை ஒரு சவாலாக ஏற்று தன் துயரத்தை உள் அடக்கியவாறு தன்னுடைய கடமையை நன்கு நிறைவேற்றும் சாவித்திரி பதியின் மரண வேலை நெருங்கியது. அதாவது தன்னுடைய கணவருக்கு அற்ப ஆயுள் என்று அவள் உணர்ந்தாள். ஆனால் அதையே நினைத்து அவ வந்து அதையே நினச்சி வருத்தப்படாமல், அந்த துயரம் இருந்தால் கூட அந்த துயரத்தை உள்ளடக்கி கொண்டு மனதுக்குள்ளேயே அடக்கிட்டு தன்னுக்கு உரிய கடமைகளை நன்கு அவள் செய்து கொண்டு இருந்தாள். அந்த கடமை அவளுக்கு என்னவோ அதை தவறாமல் செஞ்சிட்டு இருந்தாள். சாவித்திரியோட கணவருக்கு மரண வேலை நெருங்கி கொண்டிருந்தது. தன் ஆன்ம பலத்தினால் அமைதி பெற்று அந்த நிகழ்ச்சிக்காக காத்திருந்தான். மரணம் நெருங்கிட்டு இருக்கும்போது எப்படியும் தன்னுடைய கணவர் வந்து இறக்கதான் போகின்றார் என்று சாவித்திரிக்கு தெரிஞ்சிருது. அதனால் அவ என்ன செய்கிறான், ஆன்ம பலத்தினால் அமைதி மனசு அமைதி ஆக்கிட்டான். அதுக்காக ஆர்ப்பாட்டமோ எதுவுமே செய்யலை. தன் கணவர் உயிர் பிரியும் தருவாயை காத்திருந்தான் என்கிறார் வியாசர். தியானத்தில் ஆண்டு யோகம் செய்வதில் முனைந்து விட்டார். நான் ஏற்கனவே நிறைய பதிவு சொன்னேன், தியானம் பண்ணால் நம்ம நினைக்கிறது நடக்கும் என்று. சாவித்திரியும் அதை தான் செஞ்சுருக்காங்க. தன் கணவருக்கு மரண நேரம் நெருங்க நெருங்க அவள் மனம் பதறலை, அமைதி பெற்றாள். ஏற்கனவே அவளுக்கு தெரியும் தன்னுடைய கணவர் வந்து மரணம் வந்து அற்ப ஆயுசில் அவர் போயிடுவாருன்ட்டு. ஆனால் அவர் வந்து அதை தெரிஞ்சுதான் தன் மணவாளனா தன் கணவரை தேர்ந்தெடுத்து மணந்துக்கிட்டான். அவங்க கணவர் வந்து அந்த நேரம் வந்து அவர் இறக்குற தருவாயை வந்து அவ வந்து அதை மனசில் ஏற்றுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்து தியானத்தில் முழுமையாக தியானத்தில் ஆண்டு யோகம் செய்வதில் முனைந்து விட்டாள் சாவித்திரி. இந்த கதையை ஓர் உட்கருத்து புதைந்ததாகத்தான் இருக்கிறது. பாத்திரங்களின் பெயர்களையும் கூட ஓர் உள்நோக்கத்துடனே அமைந்திருப்பது போல்தான் தோன்றுகிறது. சாவித்திரி என்னும் தேவதையை துதிக்க அந்த தேவதையின் பிரதியினால் கிடைக்கப்பெற்ற குழந்தையாதலால் சாவித்திரி என்றே அவளுக்கும் பெயரிடப்பட்டது. சாவித்திரியின் பெயர் காரணத்தையும் தந்தை என்றும் சத்தியமே பேசுவதாலும் தாயும் உண்மையை பேசுவதாலும் இவனுக்கு சத்தியவான் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சத்தியவானின் பெயரில் காரணத்தையும் வியாசர் வர்ணிக்கிறார். இதில் ஒரு கருத்து புதைந்திருக்கிறது. சவிதா என்றால் சூரியன். சாவித்ரி சூரியனை சார்ந்தவர்.
உலகம் உயிர் வாழ்ந்திருப்பதற்கு காரணமே சூரியன்தான். எனவே சாவித்திரியும் உயிரூட்டும் வல்லமை உடையவளா ஆகின்றார். சத்தியம் உடையவளே சத்தியவான். இங்க சத்தியம் என்பது ஆன்மாவையே குறிக்கும். ஏனென்றால் மற்றவையெல்லாம் அழிந்தாலும் தான் மட்டும் அழியாமல் இருப்பது ஆன்மா. ஆன்மாக்கு அழிவு இல்லை. உடல் அழியும், ஆன்மா எப்பொழுதுமே அழியாது. ஆகவே ஆன்மா உள்ளது, உள்ளதுதான் உண்மை. சத் என்றால் இருப்பது, உள்ளது என்று பொருள். உள்ள பொருள் நான் உண்மை, அதாவது சத்தியம். சத்தியத்தை தன்னிடம் பூரணமாக வளர்த்து கொண்டிருப்பவர் தான் சத்தியவான். எந்த சிறப்புக்கும் எந்த நல்ல அம்சத்திற்கும் அது வளருவதற்கான நல்ல சூழ்நிலை அவசியம். சத்தியவானின் தாய் தந்தையரின் நல்லியல்பு அவனுடைய ஆன்மாவின் செழிப்பிற்கு காரணமாகிறது. ஒரு தாயும் தந்தையும் எப்படி இருக்கின்றார்களோ, தாயை பார்த்து தந்தையை பார்த்து தான் அந்த குழந்தைகளும் வளரும். இந்த சத்தியத்தை யமனிடமிருந்து மீட்கின்றான். தான் கணவரை யமதர்மர் வந்து அழைச்சிட்டு போக வரார். ஆனால் சத்தியவான் சாவித்திரி ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த பெண். அவங்க யமதர்ம ராஜாவிடம் இருந்து தன் கணவரை மீட்கின்றார். சாவித்ரி யம என்றால் கட்டுப்பாடு. காலத்தை கட்டுப்படுத்தி தன் கைக்குள் வைத்திருப்பவன் அந்த யமன். காலன் என்றும் அதனாலேயே அவனுக்கு பெயர். இந்த உலகத்தில் ஜீவனின் யாத்திரையை நிர்ணயிப்பவன் யமதர்ம ராஜா. ஆன்ம வளர்ச்சிக்கு ஒரு கட்டுப்பாடு விதித்து இடையூறு செய்பவன் அவன். அவனுடைய இந்த வழக்கமான சட்டத்திட்டத்தை கட்டுப்பாட்டை தகர்த்தவள் சாவித்திரி. யமக சாதனையின் மூலமாக அசுவபதிக்கு கிடைக்கிறது. மனிதனும் இந்த பூ உலகும் சம்பூர்ணமான ஒரு முழுமையை அடைய முடியும் என்பதை அவரது ஆன்மா உணர்கிறது. இந்த பூமியில் பூரணமான நிறைவை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவருடைய இதயத்தில் கனலாக எரிகிறது. ஆத்ம சாதனையில் உன்முக பயணம் செய்யும் அசுவதி எல்லா வகையான உலகுகளையும் எல்லா வகையான படிவங்களையும் காண்கின்றார்.
பௌதிகத்தின் கீழே அதல பாதாள உலகுகளில் சஞ்சரித்து அங்குள்ள இருளையும் கடினத்தையும் அளவிடும் அவர் பின்னர் மேலே மேலே சென்று மனோ உலகத்தை கடந்தே மேல் மன உலகை அடைந்து பிரபஞ்சத்தை கடந்த அதீத உணர்வில் அனுபவத்தை பெறுகிறார். மனம் ஆழ் மனதில் நம்ம தியானம் செய்யும் பொழுது எதையுமே நம்மளால் அடைய முடியும். பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்றது இல்லைங்களா, அது இறைவனிடம் நமக்கு அதிக தொடர்பை ஏற்படுத்தும். அங்கே சர்வ வல்லவனான இவரும் அப்படிதான் பிரபஞ்சத்தை காண்கிறார். இவர் அங்கு பிரபஞ்சத்தில் என்ன காண்கிறார்? ஈஸ்வரனின் சத்தியமாம் பராசக்தியை நேருக்கு நேர் பார்க்கிறாரு. தாம் கண்ட சத்திய உலகத்தை பூமிக்கு கொண்டு வந்து இங்கே ஒரு புதிய சிருஷ்டியை உருவாக்கி தெய்வ சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுதல் சத்தியம் தான் என்பதை அவர் உணர்கிறார். ஆத்ம ஆராய்ச்சியில மேலும் முன்னேறுவதற்காக தூண்டுதலை பராசக்தி அவருக்கு அளிக்கின்றார். வெற்றி நிச்சயம் என்னும் உறுதியையும் அவருக்கு அளிக்கிறார். அசுபதி இப்பெரும் காரியத்தை நிறைவேற்றுவதற்கும் தம்முடைய மனித சக்தி ஒன்று மட்டுமே போதாதே, இதற்கு தெய்வ சக்தி துணை இருக்க வேண்டும் என்று உணர்கிறார். பராசக்தியின் அம்சம் ஒன்று பூமியில் வந்து இறங்கி கை கொடுத்தாலன்றி இது சாத்தியமாகாது என்று கூறுகிறார். பராசக்தியும் பேரருள் கூர்ந்து தன்னுடைய ஒரு அம்சத்தை பூமிக்கு அனுப்ப சம்மதிக்கிறாங்க. இவ்வாறு தெய்வ அருள் பொருந்திய பெண்தான் சாவித்திரி அவதரிக்கிறார். புராண காவியத்தில் சாவித்திரியின் சொல்வன் மையினால் மகிழ்ந்து யமன், அதாவது சாவித்திரியோட அவளை பற்றி சிறப்புகளை அறிந்து சொல்வன்மையா, அவளுடைய சொல்வன்மைனா என்னது பேச்சு, அவ எல்லாமே தன் கணவருக்காக அவ விட்டு கொடுக்காம தன் கணவர் உயிரை பறித்து எடுத்து கொள்ளாமல் யமதர்மன் இருக்க அவ பேசுகிறா. அதில் சொல்வன்மையால் அவ யமதர்மராஜா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. அவளுக்கு பல வரங்களையும் அவர் கொடுக்குறாரு. கடைசியாக சத்தியவானின் உயிரையும் திரும்ப கொடுத்து விடுகிறார் யமதர்மராஜா. இதுதான் கதைங்க. இது போகணுன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஶ்ரீபகவான் அரவிந்தர் எழுதிய சத்திய சாவித்திரி புத்தகம் எதனால் மகத்துவம் அடைந்தது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க.
ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த புத்தகம் வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சு, தமிழாக்கம் வந்திருக்கு, வாங்கி வச்சு படிங்க. நல்ல ஒரு நம்ம படிக்கிறதுனால கூட நம்ம பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறுங்க. அன்பர்கள் அனைவருடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே ஸ்ரீ பகவான் அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் பனி போல விலகும் என்பதை நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.